அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Naju's Cooking Diaries. Hi friends, leftover butter சிக்கனை வச்சு சூப்பராக ஒரு பாஸ்தா செய்யலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட், ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் சேர்க்குறது வந்து பாஸ்தா இது வேக வைக்கிற போகிறோம். ஆயில் சேர்க்கும்போது பாஸ்தா ஒட்டாமல் வரும். இது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா போடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிடலாம். பாஸ்தா போட்டோன்னு ஒரு கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம பாஸ்தா நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு கோல்டு வாட்டரில் போட்டுடலாம். பண்ணுறதுக்கு ஒரு பேனை வச்சு பேன் காஞ்ச உடனே குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்காங்க. பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டு கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்குது. நம்ம குடமிளகா கேப்சிகம் நம்ம கட் பண்ணி வச்சுருது, அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போட்டுக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பட்டர் சிக்கனில் காரம் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்காங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இது நல்லா குக்காகி வந்துக்கிட்டு இருக்கு. லெஃப்ட் ஓவர் பட்டர் சிக்கனை இதில் ஆட் பண்ணிடுங்க. பாருங்க, இதுலேயே மசாலா உப்பு எல்லாம் இருக்குது, காரம் உப்பு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே குக்கானது தான். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி எல்லாம் குக்காயிருக்கு. பட்டர் சிக்கனும் நல்லா குக்கானது தான். ஸோ கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கோல்டு வாட்டரில் போட்டு இந்த பாஸ்தா எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்ருங்க. எல்லாம் இது பண்ணுற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. ஒரு அரை ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா டொமேட்டோ கெச்சப் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ நான் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இதை பார்க்கலாம். மூடி எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்காங்க, போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மல்லி இலை. எக்ஸ்ட்ரா ஒரு ஆட் பண்றதா நீங்க சீஸ் ஆட் பண்ணலாம். அதை ஆட் பண்ணா உங்க குழந்தைங்களோட பிளேட் ஃபுல்லா காலி ஆயிடும். குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி ஹாப்பியா சாப்பிடுவாங்க. என்னோட வீடியோஸ்க்கு லைக்ஸ் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, லெஃப்ட் ஓவர் பட்டர் சிக்கனை வச்சு சூப்பரான ஒரு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்க வீட்டுல பட்டர் சிக்கன் வீதமாயிட்டுனா இந்த மாதிரி ஒரு பாஸ்தா ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுல இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி செய்யணுங்கிறத என் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க, நான் அது பிரகாரம் செஞ்சு காட்டுறேன். Thanks for வாட்சிங் my channel.